Welcome back to Isai Tamil Samayal.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ரேஷன் கடை துவரம் பருப்பில் கடைசல் எப்படி பண்ணலாம் ருசியாக அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு துவரம் பருப்பு ரேஷன் கடை பருப்பு நல்லா இருக்காது, வளவலான் இருக்கும், கொலவலான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வாங்குறதே இல்லை. பட் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசி அதிகமாக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரேஷன் கடை துவரம் பருப்பு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு முறத்தில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு புடச்சி குப்பையெல்லாம் எடுத்துடலாங்க. டஸ்ட்டு நிறைய இருக்கும், சிலப்போ டஸ்டெல்லாம் எடுத்துடலாம். ஓரத்தில் பாருங்கள், இப்படி புடைச்சாலே டஸ்டெல்லாம் வந்துடுது. டஸ்டெல்லாம் இப்படி புடைச்சி எல்லா தூசியெல்லாம் எடுத்துடலாம். நம்ம துவரம் பருப்பு நல்லா ரெண்டு மூணு தாட்டி அலம்பியாச்சுங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூழ்கிற அளவு தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. ஊற வச்ச ரேஷன் கடை துவரம் பருப்பை ஒரு மண்பானையில் மாற்றிருக்காங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் ஒரு மூணு சொட்டு விட்டுருக்காங்க. வயிறு வலி வராது, கேஸ் ட்ரபிள் வராது விளக்கெண்ணெய் சேர்த்துனா. பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்தியாச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. ஒரு மண்பானை வச்சுருக்காங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்காங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினோரு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்காங்க. அஞ்சாறு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எல்லாமே கலந்துக்கலாங்க. இதில் கடுகு வெடிச்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் இருக்குங்க. பச்சை மிளகாய் ஒன்று, பூண்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதுங்க. இதில் முக்கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கலாங்க.
தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி வணங்கியாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் பொடிச்ச பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெடிமேடு பொடினாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் பொடிச்ச சாம்பார் பொடி லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை மறக்காமல் பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி நினச்சி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா புளி தண்ணி கொதிக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கூடியும் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க இதில். இது கூட கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பருப்பு கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. பருப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு கடையிற மத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா பருப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இது மாதிரி உடச்சி விட்டுடலாங்க. பருப்பு கடையிற மத்துல கடைஞ்சா நல்லா பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துக்கலாங்க. பருப்பு கடையிறதுனாலே நெய் ரொம்ப ருசியாக இருக்கும் கடைசியாக விடும்போது. உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் வந்து இதில் சேர்த்துருக்கேன். பருப்பு கடைஞ்சாச்சுங்க, ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பருப்பு கடைஞ்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.